நல்லா ஜூம் பண்ணிடுறா. பெரியப்பாறை நல்லா தெரிய மாதிரி.
உத்திரா சொல்ல போமா பொருத்தமாமா முன்னோர்கள் சொன்ன புராணத்தை தள்ளலாகுமா? ஆச்சாரியன் கோபாலையா ஆச்சாரியன் கோபாலையா குருவேலர் கும்பாரையா அபிமானம் இல்லாத அடிக்க அன்பர்கள் உரைக்கிறீங்க. அஷ்டபுரி பட்டாளமே ஓட்ட முடியும்.
இங்கே என்ன அந்த டிவி நம்ம அந்த பேண்ட் சட்டை போட்டிருக்கான்ல, அவன் ஏதோ நம்ம இதெல்லாம் ஒன்றும் ஒரு யூடியூப்ல போடுறான், ஒரு செல்லு
மகாராஜ் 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 மாமையிரோன் மகா
இங்கே என்ன பண்ண
எங்க கத்தி வைக்கிற? எங்கடா கத்தி வைக்கிற? எங்க வைக்கிற? என்ன
ஆ
இங்க வாடா, இங்க வாடா, அங்க கிட்ட போற போறாங்க. புட்டு புட்டு விட முடியும்.
காலைல போய் தோல்தர் போய் போட்டுட்டு போகலாம்.
ஏன் சோதரி எதுக்குடா நம்ம போனோம்?
வேப்பர் போய் போட்டுக்கிறேன்.
எங்க அங்க போற? எங்கடா அங்க போற? எங்க போற? ராஸ்கல் புரா ராஸ்கல்.
ஆவட்டில போய் தான் எங்க போற சொல்றீங்க?
அது ஆறா ராசன்.
ஆயாக்கட்ட முண்டம் கேமுலேட். ஏன் கூட்டாளி கட்டணம் பேசுறேன்? கூம்பட மாதிரி நீ ஆயிடு. ஏன் கூட்டாளி
புரிய அடியால வச்சுக்கிட்டா என்ன
வர முறை அடிக்கிறதான் சார்.
என்ன என்ன ஓத்தாங்கிற கொம்மாலாங்கிற.
ஏய் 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 மகாராஜா அவுத்து விட்டு அடிக்கிறாரா?
வர இங்க வாடா. போகட்டும் போ. சபை பார்த்தாயா?
சபை பார்த்தேனே, பார்த்தேன் சுமாரா இருக்கு.
எப்படி இருக்கின்றது இந்த சபை? எங்க கூற சபை?
இதை எனக்கு தெரியாது. நான் காலைல 12 மணிக்கெல்லாம் போ, கோயிலூருக்கு போ.
ஆஹா,
கரெக்டாக 12 மணிக்கெல்லாம் ஒயின் ஷாப்பில் கூட ஒரு சபை.
ஓன் சபையா?
ஆமாங்க, இல்லை அடிக்க
இங்க வாடா. ஏய், ஏண்டா பொம்பளைங்களாம் ஓன் ஷாப் போறாங்க?
காலை பொம்பளை தான் நாடகம் போகுது.
ஏய், இங்க வந்து பெண்கள் தான் அதிகம் நினைச்சுக்க.
ஆம்பளை போல பொம்பளை நாடகம் காட்டுறேன். அதான் அதான் அதெல்லாம் ஏறி வேலைக்கு போய்டும் விடு.
கதை என்ன பாடுறாங்க, என்ன எப்படி பாடுறாங்க, என்ன கதை அப்படின்னு உன்னிப்பா கேட்கறது இவங்க தான்.
ஆ, எந்த பாட்டில் போடுறாங்க? அதாங்க, எந்த பாட்டில் போடுறாங்க?
எந்த பாட்டு பாடுறேன் போகட்டும்.
ஏன் திறங்குறேன்.
ஒயின் ஷாப்பில் கூட சபை தேவராத்தில் கூடுவது, திருவிழா கூடுவது, நாடாளுமன்ற சபை, பாதாளத்தில் கூடுவது, ஆமா தில்லை என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் கூடுவது.
தேவர் சபை, சட்டசபை, பாராளுமன்ற சபை, அரக்கர் சபை, ஆமா மனிதர் சபை.
ஆமா இருந்தாலும் இந்த தேவையா வந்து
ஆமா,
பெயர் என்ன?
பேர் என்ன?
இந்த நாட்டுக்கு அதிபதி யாருடைய பிள்ளை?
அதிபதி ஏங்க இல்லை.
தெரியுமா தெரியுமா உனக்கு?
உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
என்ன எம்மாடா?
நான் வச்சிருந்தேன்.
பேசாம ரெடியா? யாரோ எங்க அம்மாடா?
ஏங்க உங்க அம்மாவே பார்த்தேன்னு கேட்டேன்.
எங்க அம்மாடா?
விடு.
இங்க வரா, அங்கே என்ன துடைக்கிற? இங்க போடா, அடிக்கிற துடைக்காத, அடிக்கிற துடைக்காத. என்ன என்ன
அடிச்ச வக்கால வரைக்கும்மா மரியாதை
மரியாதை பேசாத.
அடிச்சா?
இல்லைங்க. அவங்க அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
போகட்டும். நான் யார்? நாட்டுக்கரசன். ஏதாவது உனக்கு தெரிகின்றதா?
மகாராஜா, நான் அறியாவோட மந்திரி, உன்னை பத்தி தெரியும், என்ன நான் சொல்லக்கூடாது.
சரி. யா
ஏங்க சொன்னா
என்னடா மரியாதை கொடுக்குறேன்.
தலைமையில அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆமாங்க.
சரி போகட்டும். என் பின்னால் சொல்ல மாட்டேன்.
திருட்டு போய் கூட குஞ்சாமி அப்படின்னு சொல்லிட்டு போவோம்.
பின்னால் சொன்ன கேட்காதடா, பின்னால் சொன்ன கேட்காது. நான் யார்?
யார்?
நாட்டுக்கரசன் எவ்வளவு பிள்ளை தெரியும்.
அரசன் பிள்ளை.
நான் காலை மாதம் போல ஐயா பெரியவர்.
எப்ப பார்த்த நீ?
என்ன சார் ஐயா பெரியவர்?
என்னமோ சொன்னிய. ஆமா ஆமா, நான் பெரியவர் தான்.
வயசுல வயசு கூட்டம்னா பெரியவன் சொல்றதுங்க. அதுக்குள்ள எங்க நான் பார்த்தேங்கிற.
இல்ல இல்ல, அதுதான் கேட்டேன். மகாராஜா, நீங்க என்ன கோடு போட்டீங்க?
ஓஹோ, என்னுடைய நாடு எந்த நாடு இருக்கும், என்னுடைய நாடு எதோட என்ன இருக்கின்றது, அந்த எல்லா கோடு போட்டேன் நான்.
குந்தலாபுரி எதோட இருக்கோ அது எல்லாம் கோடு போட்டீங்க.
அதை போட்டேன். அவன் இன்னும் எங்க போறான் அங்க போறான் என்னன்னு கேளு.
கேட்டு வரேன், கேட்டு வரேன்.
கேளு.
ஏ செந்திலு,
கீரி புள்ள மாதிரி போய் உட்காந்துறான்.
ஏ வாடா, ஏ பல்லா.
சரி பல்ல
என்னப்ப
ஹே, கொங்கராபாளையத்து பல்லான்னு சொல்றாங்க. நான் வரையும் கேள்விப்பட்டதில்லை. அந்த பல்லாம் என் கூட ஆடல. ஏய், நீ என்னடா கோடு போட்டிருக்க?
போ.
மேலே பத்தி கீழே பத்தியா?
யார கோடு போட்டிருக்க, புள்ளி வச்சிருக்கிற, அதுல தேங்காய் முடி எடுத்து வச்சிருக்கிற, எல்லாத்தையும் பார்த்துருக்கேன்டா.
கோடு போட்டதுதான் பாத்தியா? போகக்குள்ள யாராவது வேணும் ஒன்று கரண்டிட்டு போலான்னு வச்சிருக்க.
ஏய், இந்த கோடு எங்க எதுக்குடா போட வேண்டியது?
நீ எங்க போய் கேளு.
எங்க போடுறது?
மகாராஜா வரைக்கும் பார்த்துக்க முடியாது அந்த கோட்டை.
அப்படியா?
ஆமா, அவர் அரசாங்கத்தில் இருப்பது, அப்புறம் அங்க டெல்லிக்கு போறது, திரும்பி வர்றது, அரை மணிக்கு போறது, பொண்டாட்டியை பாக்குறது, சாமானை பாக்குறது.
பொன் பொருளை,
பொன் பொருளையா? ஏன் நீ கொலை வாங்குற? அதுதான் சொன்ன பொன் பொருளை பாக்குறது, அதோட இருக்கிறாரு.
பொன் பொருளை. ஆமா,
இது எங்க போட கேளு.
எங்க போட வேண்டியது?
பாடத்தோட போடுற மாதிரி முத்தளம் கோடு இது.
முக்களத்தம்மா கோடா?
ஆமா, முக்கத்தம் கோடு.
அதுக்கு கோடுக்கு பேர்.
இடத்துக்கான இடம் வந்துட்டான், இடம் விட்டு வளம்போ அப்படியே பாடம் பார்த்த போடாங்க மச்சா.
ஆமா, சரி.
அந்த கோடை போட்டிருக்கேன். ஐயால பார்த்துட்டு போய் சாவ சொல்லு.
மகாராஜா, நீங்க எப்ப சாவீங்க?
என்னப்பா அது? யாரு?
நீங்க எப்ப சாவீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அங்க ஒண்ணு இல்ல. அப்படியே ஒரு அடி.
மகாராஜா, நீங்க செத்து போனா பாப்பீங்களா?
அப்புறம் என்ன ஆடுற சாப்பிடுறது?
செத்து போனா ஒரு ஆள் குறைஞ்சு போச்சுன்னா வீட்டுல படுத்துக்கோம்ல.
யா, இன்னும் கொஞ்ச நாள் ஊர் தோட்டிக்கிறது யாரு?
மகாராஜா, நீங்க செத்து போனா அந்த கோட்டை பார்க்க முடியாது.
ஓ, இந்த கோடு லாஸ்ட் கோடு.
ஆமா, எங்க போட வேண்டியது?
ஆமா, செத்து போனா பார்க்க முடியாது, நீ உயிரா இருக்க பாத்துக்க அப்படின்னு போறானா?
அதாவது பாடத்தில் போட வேண்டிய கோடு. ஆமா, பார்த்துட்டு போங்க அப்படின்னு போட்டு தேங்காய் முள்ள வச்சிருக்கிறான். கற்பூரமா ஏற்றி விட்டான்.
என்ன ஒரு வராங்க வராங்க.
ஏயா கோடை போட்டான்.
இந்த கோடு ஒன்று கேட்டனா?
ஆனா அந்த ஊருக்கார தேங்காய் ஓடி கொடுத்தாங்க.
ஆமா, எங்க இங்க கொண்டாடா, இங்க கொண்டா.
சட்னி அரைக்கார வச்சிருக்கேன். நீ வேற
அடி கோட்டா, அடிடா அடிடா கோட்டை.
கம்முனு போ.
ஏய், என்னுடைய பெயர் என்ன சொன்னாலும் தெரியுமாடா?
பேர் என்ன? எனக்கு
தெரியுமா? தேசமன் 56.
56.
ஆமாண்டா, தேசமன் 56 7 56.
ஆமா,
அந்த 50 நாட்டிலே ஒரு பிரிவான சொல்றா.
சொல்றேன் சொல்றேன். வந்துட்டு தானே இருக்கு. இந்த கம்முனு இங்க பேசுறது நீ பேசுங்க.
என்ன சொன்னீங்கடா?
இப்ப நான் என்ன சொன்னேன்?
செவிட்டு பாடா, எனக்கு காது கேட்காது.
எல்லை தகரா கொள்ள தகராறா?
உன் ஊருக்காரன்ட்டு அந்த செவரன்ட்டு வச்சுக்கிறத.
நமக்குள்ள எல்லை தகரா கொள்ள தகராறா?
ஆமா, சரி.
நீ படி நீ ஆட்ட ஆடு, நீ படி நீ பேசிட்டாரு.
ஏ, நான் ஆடுறேன்டா, என் வேஷத்தை நான் ஆடுறேன், நீ மந்திரி ஆடுற, உன் காசுக்கு நீ ஆடுற, என் காசுக்கு நான் ஆடுறேன்.
ஆ ஆடு. ஆமா, நீ இப்படி ஆடிட்டு இந்த கம்முனு.
ஏய் ஏய், எங்க போடா, ஓக்குள்ள எதுவும் சொல்லாத போ.
என் வாயில எதுவுமே வராது, பொய்யா வராது. முன்னாடி
சரி, உடனே சண்டை கிடையாது.
சண்டை எல்லாருக்கும் இருக்கா, படத்தகரா இருக்கா, சம்பள பிரச்சனை இருக்கா, எல்லாம் நான் சரி பண்ணி வச்சிருக்கேன்.
சரி, இல்லைப்பா, இல்லை, சரி.
நீ பயப்பட ஆட்டாடு.
ஆ,
இந்த
இப்போ போகிற என்ன சொல்ற?
ஒண்ணுமே சொல்லையா? நான் ஆடையா என்ன?
சரி போ.
இந்த கவனம்
ஏய் ஏய் ஏய், என்னடா சொன்ன?
ஓ, எதுவுமே சொல்லையா?
சொல்ல மாட்டேன்.
அடிச்சு அடிச்ச மண்டே போ.
போ, மண்டைய மண் அதானே வேற மாகட்டும்.
ஆ மண்டை போ. வேற ஒண்ணும் இந்த போ.
சேத்தம் என்பது 56.
56.
அந்த 56 தேசத்திலே ஒரு விரிவான நாடும் நீர்வளம், நிலவளம், குடிவளம், குலவளம் என்று சொல்லக்கூடிய என் வளத்தை சிறப்பு வாங்கி வரக்கூடிய எவ்வளவு தெரியும்?
ஆ ஆடோ நீர்வளம் நிலவரம் குடிவளம் புலவளம் சொல்லக்கூடிய எவ்வளவு சிறப்பு வரக்கூடிய.
எவ்வளம் எவ்வளம் நான் எவ்வளவு சொல்லடா?
ஏங்க இப்ப 5-6 வார்த்தை வந்தா நான் சொல்றேன், 5-6 வார்த்தை வந்துருச்சா கூட.
எவ்வளத்திலும் எவ்வளம் என் வளத்தை சிறப்பு வாங்கி வரக்கூடிய நன்னகரமா பூமி வழங்கி வரக்கூடிய சுந்தராபுரி வட்டாரத்தை நீதியோடும் நேர்மையோடும்.
சரி, எவ்வளவு எவ்வளம் வரக்கூடிய வரக்கூடிய ஆமாடா, நாட்ட முடியுமா நீனு? பட்டை கட்டுறாங்க உட்கார அடங்கம்மா, கையை கட்டுறாங்க, கொண்டாட்டி சண்டை கொடுத்தவன. நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி தரக்கூடிய என்ன ஆட்ட முடியுமா?
ஆ ஆ, பண்ண முடியாதுப்பா, போட முடியாது.
அடங்கம்மா பட்டை கட்டுறோம்.
ஆறு மகாராஜாவா? இந்த ஆறு ஆறு
தேவையா மூணு
இங்க வாடா. ஆறா தேவையாமோ?
இங்க கூட்டாளி சொன்ன ஒண்ணு சொல்ல முடியுமா? மகாராஷ்டிரா பத்தி பேச முடியுமா?
இந்த சுந்தராபுரி வட்டாரத்தை.
நீதியானவும் நேர்மையானவும் அரசா செல்ல வரக்கூடிய எங்க அப்பா இருக்கின்றாரே குணசேகர மகாராஜனுக்கும் குணாவதி அம்மையாருக்கும் கற்ப சுந்தராக அவதரித்த இரண்டு ஆண் பிள்ளைகள்.
நேரு. ஆமா. ஒப்பா இருக்காரு. ஆமா. ஆ. பிறந்த ரெண்டு ஆண் சிங்கம்.
ஆமாண்டா, ஆண் பிள்ளைகள் சாந்த சீலன் என் பெயர்.
அதுக்கு என்ன? பிள்ளைகள். ஆமா.
என் தம்பியா இங்கே வரக்கூடிய அவன் பேர் சத்தியசீலன்.
ஆ. சத்தியசீலன்.
நான் சார்ந்த குணமுடைய.